இவற்றையெல்லாம் செய்ய தொடங்காத காலத்திலேயே நிறைய ஏழை எளிய மக்களுக்காக செய்திருக்கிறது. அப்படி தொடங்குகிற அமைப்புகளிலே கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா சமயத்தை இந்துவோ முஸ்லீமோ அனைத்து தரப்பு மக்களும் படிக்க பயன்பெற வாய்ப்புகளையும் தந்திருக்கிறார்கள். இப்படி மகத்தான பணியை இந்த சமயம் சமயத்தில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இதுவும் ஒரு கிறிஸ்தவ அமைப்பாலே நடத்தப்படுகிற இந்த கல்லூரியில் நீங்களும் பலதரப்பட்ட மக்களும் கிராமங்கள் நிறையா இருக்கிற there is no hostel here. எப்படி வரீங்கன்னு கேட்டால் எல்லாம் பக்கத்தில் இருந்து கிராமங்களில் தான் வர்றீங்கன்னு சொன்னாப்புல. ஸோ பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்ல இருந்து இங்கே வந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகிற விதத்தில் ஒரு கிராமப்புறத்திலே இந்த கல்லூரியை நிறுவி ஏறக்குறைய ஆண்டுக்கு நூறு பேர், டிகிரியில் மொத்தமாக முந்நூறு பேர் படிக்கக்கூடிய ஒரு சூழலை வாய்ப்பை இங்கே ஏற்படுத்தியிருக்கிற இந்த நிறுவனத்தை, அமைப்பை, இதை நடத்துகிற தாளாளரை, பிரின்சிபல் மற்றும் அமைப்பாளர்களை நான் மீண்டும் வணங்கி வாழ்த்தி பாராட்டி உங்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி எதிர்காலம் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன். மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சீக்கிரம் வேலை கிடைக்க வாழ்த்துகிறேன். என்ன அதனால் படிச்சுட்டு போய் உற்ச உற்சாகமாக இருங்க. Be happy, make others also happy. வாழ்க்கையை வந்து ரசியுங்கள். ரசிக்கிறது தான். ஃபாதர் கூட சொன்னார், என்னை பற்றியெல்லாம் நல்லா பாராட்டினார். கூப்பிட்டுட்டு திட்ட முடியாதுல்ல, ஏதாவது நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லணும். அதனால் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் அப்படியே இருக்கிறதா நான் எடுத்துக்கல. ஏதோ பிரியத்தில் பாராட்டியிருக்காரு. அல்லது அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். அந்த அளவிலே அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்து, அவர் அழகாலாம் சொன்னார். அது அவர் தான் உள்ளபடியே இந்த வயசுலேயே அழகாக இருக்கார் பிஷப் இல்லையா? அழகு ஒரு ரசனை தான். ரசனை உள்ளவங்க தான் ரசிக்க முடியும். நல்லா அவரே அழகானவர், இதயம் அழகாக இருக்கிறது, அதனால எல்லாம் அவருக்கு அழகாக தெரியுது. தர்மரையும் துரியோதனையும் கூப்பிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம் தர்மர்கிட்ட, இந்த போய் உலகத்தில் யாராவது கெட்டவன் இருந்தால் கூட்டிட்டு வான்னாராம். அவர் போய் சுற்று சுற்று சுற்றிட்டு வந்து, இல்லை சார் நான் உலகம் பூரா சுற்றிட்டேன், ஒரு கெட்டவனும் கிடைக்க மாட்டேங்கிறான், யாரை பார்த்தாலும் நல்லவனாகவே இருக்கான்னாராம். துரியோதனனை கூப்பிட்டு யாராவது நல்லவன் இருந்தால் பார்த்துட்டு வான்னாராம் கிருஷ்ண பரமாத்மா. இவன் போய் உலகம் பூரா சுற்றிட்டு வந்து ஒரு நல்லவன் கூட கிடைக்கல, எவனை பார்த்தாலும் அயோக்கியனா இருக்கான்னாராம் அவர். ஆனால் இவன் கண்ணுக்கு இவன் எப்படியோ அப்படி தெரியுது, அவன் கண்ணுக்கு எப்படியோ அப்படி தெரியுது. அதே மாதிரி நல்ல கண்ணு நல்ல இதயம். அதனால அவர் பாராட்டுக்கும் நன்றி தெரிவித்து உங்களுக்கும் நன்றி கூறி வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்க வாழ்க உயர்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.